Jesus. Thank you, Jesus. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய மகிமை எங்களை மூடட்டும் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்முடைய மகிமையினால் எங்களை மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த காலை வேளையின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் எங்களுக்கு நிறைவாய் இந்த நாளிலே இப்பொழுதே தந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாளிலே பாதுகாப்பை தாரும். எங்கள் விசுவாச குடும்பங்கள் எல்லோரையும் கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே, கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஆண்டவரே, பாடுகள் உபத்திரவங்களுக்கு வியாதிகள் பலவீனங்களுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வல்லமை இறங்கட்டும், தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். ஷகதலா கர தூரா மதலமா ரிஹதரியாங்கனா தூரே ஷலரி ஹரதியகனா தூரா எல்லாம் துரி மர ஷலரதியாத்தன மூரமா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசு ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. வாழ்க்கையின் நங்கூரமே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் எங்கள் மத்தியிலே அசைவாடுகிறீர் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, வியாதிகள் பலவீனங்கள் உள்ளவர்களை கர்த்தர் இன்றைக்கு விடுதலை ஆக்குவீராக. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அவ்வாறே உயர்த்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரை விடுதலை ஆக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புத சுகத்தை தருவீராக, ஆச்சரியமான விடுதலையை தருவீராக. இந்த காலை வேளையிலேயே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும். ஆண்டவரே, எங்கள் விசுவாச குடும்பங்கள் எல்லோரையும் என் தேவன் பாதுகாத்துக் கொள்வீராக. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இந்த வேளையிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹalleluya. ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே அசைவாடுவீராக. ஆண்டவரே, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஆண்டவரே இந்த உலகம் கொடுக்கிறதோ, ஆண்டவரே சரீரம் கொடுக்கிறதோ, எல்லாவற்றையும் மாற்றி என் தேவன் ஒரு அற்புத சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஹalleluya. ஷகரே கரதூரமா. ஹalleluya. உங்க வல்லமை உள்ள கரத்தினால் எங்களை தொடுங்க, தொடுங்கப்பா, தொடுங்க ராஜா. ஹalleluya, ஹalleluya. மேலான நன்மைகள் ஆசீர்வாதங்களை தருவதற்கு தடை பண்ணுகிற எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம். ஹalleluya. எல்லா வித போராட்டங்களையும் மாற்றுங்க, மாற்றுங்க. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. அப்பா உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, மருத்துவமனையில் இருக்கிறவர்களை என் தேவன் சுகமாக்கும். ரட்சிக்கப்படாதோரை கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya. இந்த வேளையிலும் நம்முடைய ஆலயத்தில் இருக்கிறதான சகோதரர் சாமுவேல் ராஜ் அவர்கள் சுகவீனமாக இன்றைக்கு அதிகாலை வேளையிலே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் தளர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்குது. எழும்பி நிற்க முடியாதபடிக்கு கஷ்டப்படுகிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை இப்பொழுது செய்யும்படியாக எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை கர்த்தரின் தேவன் தொடுங்க. அடிக்கடி வருகிறதான போராட்டங்கள் கஷ்டங்களை என் தேவன் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நொடியிலேயே மாற்றுவீராக, இந்த நிமிஷத்திலேயே மாற்றுவீராக. அருமை சகோதரர் சாமுவேல் ராஜை என் தேவன் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. தேவனுடைய வல்லமை ஆண்டவரே பாய்ந்து செல்லட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நீர் அற்புதம் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்ததான ஆண்டவரே ஸ்தோத்திர அதிகாரத்தின்படி அந்த சகோதரனுக்கு காணப்படுகிற எல்லா தடைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா பலவீனங்களையும் இப்பொழுது நீ நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். இப்பொழுது நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான விடுதலையை இப்பொழுது நீ தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவரை உடனே எழுப்புவீராக, உடனே எழுப்புவீராக. ஷகதலகதரமா ரிபஹதுர தெரேமா ஷலரதுராமா. எழுப்பும் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு அற்புதத்தை தேவன் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குமாரன் விடுதலை ஆக்கினான், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தை நிறைவேறுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் எங்களை நடத்தி செல்லும் ஆச்சரியமான பாதைகளில் எங்களை நடக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். பாடுகிற பாடல், கேட்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தூளிலிருந்து உயர்த்தினீர்.
தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. காலைதோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர். காலைதோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர். தடைகளை தகர்ப்பவரே, உம் தயவை காண செய்தீரே. தடைகளை தகர்ப்பவரே, உம் தயவை காண செய்தீரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. நிந்தை சொற்கள் நீங்கிட உம் இரக்கத்தை விளங்கச் செய்தீர். நிந்தித்தோரின் கண்கள் முன்னே நினைத்தீரா அற்புதம் செய்தீர். நிந்தை சொற்கள் நீக்கிட உம் இரக்கத்தை விளங்க செய்தீர். நிந்தித்தோரின் கண்கள் முன்னே நினைத்தீரா அற்புதம் செய்தீர். நித்தியரே நீரந்த நீதியால் நிறைந்தவரே, நித்தியரே நிரந்தரமே, நீதியால் நிறைந்தவரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 113. சங்கீதம் 113 யாவரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 113. அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர், அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்? அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தனது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வசனம் 7, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சிறியவனை எளியவனை, ஆங்கிலத்திலே தெளிவாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை நாம் கவனிக்கும் பொழுது, He raised up the poor out of the dust, he and lifted the needy out of the dunghill. Poor and needy.
ஏழை தேவை உள்ளவன். இருவருக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஏழைகளுக்கும் இறங்குகிறார், தேவை உள்ளோருக்கும் அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. சிறியவன் எளியவன். ஒன்று நீண்ட காலமாய் வருகிற தொடர்ச்சியான ஒரு கஷ்டம். இரண்டாவது அந்த சூழ்நிலைக்கு உரியதான தேவை. இரண்டிலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறதை சங்கீதக்காரன் அழகாக சொல்லியிருக்கிறார். அதற்கு முந்தைய வசனத்தின் இறுதியிலே நாம் பார்க்கும் பொழுது, அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். He not only lifts up the people who pray unto him, but also he himself comes down to their level. அவரும் இறங்கி வருகிற தேவனாயிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். உலகத்திலே மனிதர்கள் இறங்கி வராமலே உதவி செய்கிற அனுபவம் இருக்கிறது. மேலே இருந்தே உதவி செய்வார்கள். சிலர் யார் செய்வார் யார் செய்கிறார் என்று தெரியாதபடிக்கு கொடுத்து அனுப்புவார்கள். சிலரோ எல்லோருக்கும் தெரியும்படியாக காண்பித்துக் கொள்வதற்காக செய்வார்கள். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், மேலே இருந்து கொண்டு அதை அந்த உதவிகளை தூக்கி எறிகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு வித்தியாசமான உலகத்திலே ஆண்டவராகிய தேவன் சிறியவனையும் எளியவனையும், அதாவது ஏழையையும் தேவை உள்ளோரையும் உதவி செய்யும்படி, அவருக்கு உதவி செய்யும்படியாக இறங்கி வந்து உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆங்கிலத்திலே ஒரு சேயிங் உண்டு, putting oneself in other shoes. அதாவது நம்மை இன்னொருவருடைய சூழ்நிலையில் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொல்லி. நான் இங்கே இருந்து பார்க்கும் பொழுது ஒருவேளை பிறருடைய தேவைகளை நான் உணராமல் போகலாம். ஆனால் ஒருவருடைய நிலையில் நான் இறங்கி சென்று அவர்களுடைய சூழ்நிலையில் அல்லது வீட்டில், அவருடைய மருத்துவமனையில் அல்லது அவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதையினுடைய காரியங்களை கேட்கும் பொழுது, அவைகளை கேட்டு அவைகளை பார்த்து நான் இறங்கும் பொழுது ஆண்டவர் ஸ்தோத்திரம் என்ன செய்தாரோ அதை என்னால் செய்ய முடியும். அல்லேலூயா. அப்போ அவர் இறங்கி அவர் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த ஏழை என்கிற இடத்துல தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிறது சிறியவன் என்கிற இடத்திலே there is a comparison, ஒரு ஒப்புமைப்படுத்துகிற ஒரு காரியம் அங்கே இருக்கிறதை பார்க்கிறோம். ஏதோ ஒரு காரியத்திலிருந்து அல்லது ஏதோ ஒரு நபர்கள் கூட்டத்திலிருந்து இவன் மாத்திரம் தனித்து விடப்பட்டவன், கீழே இறங்கி இருக்கிறவன், சிறியவன், ஏழை என்றால் அர்த்தம் என்ன? மற்றவர்கள் எல்லாம் செல்வந்தர்களாயிருக்கிறார்கள், உயர்ந்தவர்களாயிருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், சிறியவனை புழுதியிலிருந்து, அப்போ மற்றவர்கள் எல்லாம் புழுதியில் இல்லை, இவன் மாத்திரம்தான் புழுதியில் இருக்கிறான். ஸ்தோத்திரம். மற்றவர்கள் எல்லாம் அரண்மனையில் இருக்கிறார்கள் அல்லது மேலான இடத்தில் இருக்கிறார்கள். ஆண்டவர் யாரை பார்க்கிறார்? அப்படி அவர் சிறியவனை புழுதியிலிருந்து, அவர் சிறியவனை பார்க்கிறார். He sees the poor. சிறியவனை பார்க்கிறார். மாத்திரமல்ல, பார்க்கிறது மாத்திரமல்ல, அவர் தூக்கி விடுகிறார். From that place, அந்த இடத்திலிருந்து அவனை தூக்கி விடுவதென்றால் அங்கே கை சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். 7ஆம் வசனம் போடுங்க brother. ஸ்தோத்திரம். கை சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. தூக்கி விடுகிறார். தூக்கி விடுவது என்று சொன்னால் நாம் கையை வைத்து தூக்கிவிட வேண்டுமே தவிர நாம் பக்கத்தில் போய் நின்றால் எழும்பி விடுவது, அது எழும்புவது. ஸோ அந்த வார்த்தை, the term is used கரெக்டா, ரைசத், கையை பிடிச்சவர் தூக்குகிறார். அந்த புழுதியில், அந்த டஸ்ட், அந்த தூசி, அதை பாராதபடிக்கு வானத்தின் தேவன், பரலோகத்தின் தேவன் கையை வைத்து அவனை தொடுகிறார் என்றால் அவர் எவ்வளவு அருமையான தேவனாய் இருக்க முடியும். அல்லேலூயா. அந்த ஒப்புமையை பாருங்களேன், எவ்வளவு அழகாய். அவ்வளோ பெரிய தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், புழுதியில் இருக்கிறவனை, தூசியில் இருக்கிறவனை கையை பிடிக்கிறாராம். ஸ்தோத்திரம். கிளவுஸ் மாட்டிட்டு இல்லை, அந்த நாட்களில் கிளவுஸ் எல்லாம் இருந்திருக்காது. அந்த கையை நேரடியாக வைத்து பிடிக்கிறார். அதை தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாய் பிரதிபலித்தார். தேவன் எப்படிப்பட்டவர்? குஷ்டரோகியை தொடுகிறார். ஸ்தோத்திரம். ஏழைகளுடைய வீடுகளுக்கு செல்கிறார். ஸ்தோத்திரம். பாவிகள் இவரை தொடுவதற்கு அனுமதிக்கிறார். ஸ்தோத்திரம். மரண படுக்கையில் இருக்கிறவர்களை கையை பிடித்து தூக்கி விடுகிறார். வியாதிப்பட்டவர்களை தொடுகிறார். ஸ்தோத்திரம். அப்போ அவர் உண்மையான சாட்சியாக தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு பிரதிபலிக்கிறவராக இந்த உலகத்திலே வாழ்ந்து உண்மையாகவே அந்த வசனத்தை நிரூபித்து சென்றிருக்கிறார். சிறியவரை ஸ்தோத்திரம் புழுதியிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். குப்பை என்று சொல்லும் பொழுது தானாக வருவது குப்பை அல்ல. புழுதி தானாக வருவது. குப்பை என்பது தானாக வருவதல்ல, யாரோ ஒருவர் போட்ட குப்பை. அந்த குப்பையில் ஏன் இருக்கிறார் என்று சொல்லி நாம் இந்த நாட்களில் உள்ளவைகளை நாம் சற்று யோசித்தால், குப்பையிலே இருக்கிறவர்கள், குப்பையிலே இருக்கிற சில மோசமான குப்பையா இருந்தாலும் அதில் சில காரியங்கள் அவர்களுக்கு உதவியாக அதை எடைக்கு போடுறதுக்கு பயன்படுத்தலாம். அல்லது அந்த குப்பைக்கு உள்ளேயே அவர்கள் உணவை தேடலாம். இப்படிப்பட்ட தூக்கி எறியப்பட்ட இடத்தில் இருக்கிற தூக்கி எறியப்பட்டவர்கள், ஸ்தோத்திரம், வாழ்க்கையிலே ஒதுக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, தூக்கி எறியப்பட்டவர்கள், அவர்களையும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உயர்த்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. He lifts them. அவர் உயர்த்துகிறார். உயர்த்துதல் என்றால் என்ன? அளவே இல்லை அந்த வார்த்தைக்கு. உயர்வு என்றால் அந்த வார்த்தையினுடைய உச்சக்கட்டம் எங்கே இருக்கிறது என்பதை அடுத்த வசனத்திலே ஆண்டவர் காண்பிக்கிறார். 8ஆம் வசனத்திலே, அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும். வா, அந்த சீனை கொஞ்சம் அப்படியே நினைச்சு பாருங்க. குப்பை, எரியப்பட்ட குப்பைக்கு உள்ளே உட்கார்ந்து இருக்கிறான். அவனை ஆண்டவர் தூக்குகிறார். தூக்கி அதற்கு இடையில ஏதோ ஒரு காரியம் நடந்தால் ஒழிய பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதியோடும் உட்கார வைக்க முடியாது. அப்ப என்ன நடக்கிறது? அங்கே சுத்திகரிப்பு நடக்கிறது, அங்கே ஆடை அணிவித்தல் நடக்கிறது, அங்கே அவனுக்கு உரிய மரியாதையை கொடுக்கும்படியாக அணிகலன்களை ஆண்டவர் அணிவிக்கிறார். இளைய குமாரனுடைய உவமையிலே ஆண்டவர் சொல்லி இருக்கிற காரியம், அவனுக்கு மோதிரத்தை அணிவித்தார்கள், பாதரட்சை அணிவித்தார்கள். அல்லேலூயா. இயேசு மோதிரத்தை பத்தி பேசியிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மோதிரத்துக்கு இயேசு எதிர்ப்பா இல்லை. ஆமென். இந்த நாட்களிலே பெந்தகோஸ்தே சபைகள் அதிகமாய் தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிற காரியத்தை இயேசு அன்றைக்கு காண்பிக்கிறார். இல்லப்பா, மோதிரம் என்பது தவறல்ல என்று சொல்லி காண்பிக்கிறார். அப்போ இயேசு அங்கே வெளிப்படுத்துகிற காரியம் என்ன? அவனை மாற்றுகிறார், உருவாக்குகிறது மாத்திரம் மாற்றுகிறார், அவன் தோற்றத்தை மாற்றுகிறார், அவனை உயர்ந்தவனாய் மாற்றுகிறார். அதிபதிகளோடு உட்காரும் பொழுது அதிபதிக்கும் இவனுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு அவனை உயர்த்தி அங்கே உட்கார வைக்கிறார். அல்லேலூயா. இப்படியே தூக்கி உட்கார வச்சா ஒரு மரியாதையும் இருக்காது. ஆனால் உயர்த்துகிறார் என்ற வார்த்தைக்குள்ளே, அதான் சொன்னேன், உயர்த்துகிறார் என்ற வார்த்தைக்குள்ளே உயர்த்தப்படுதலின் உச்சக்கட்டம் அங்கே அடங்கி இருக்கிறது என்று சொன்னதற்கு காரணம், அதிபதிகளோடு உட்காருகிற அளவிற்கு உயர்த்தப்படுதல். ஸ்தோத்திரம். பிரபுக்களோடு உட்காருகிற அளவுக்கு உயர்த்தப்படுதல். ஜனத்தின் அதிபதிகள், பிரபுக்கள், அவர்கள் எவ்வளவு ரேஞ்சில் இருக்காங்களோ அந்த அளவிற்கு ஆண்டவர் உயர்த்துகிறார்.
அப்போ அப்படிப்பட்ட உயர்வை என் தேவனால் மாத்திரம் தர முடியும். அல்லேலூயா. Only my God can give that upliftment. Amen. Only God. தேவன் மாத்திரம் தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் மனிதர்கள் மத்தியிலே மரியாதையை எதிர்பார்க்க முடியாது. பிள்ளைகள் மத்தியிலே மரியாதை எதிர்பார்க்க முடியாது. ஸ்தோத்திரம். குடும்பத்திலே மரியாதை எதிர்பார்க்க முடியாது. இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். சடார் என்று மரியாதை குறைவாய் நடந்து விடுகிற, பேசிவிடுகிற காலம். ஆனால் கர்த்தர் நம்முடைய மரியாதையை பார்க்கிறார், நம்முடைய உயர்த்தப்படுதலை பார்க்கிறார், அவர் தூக்கி விடுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்று கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலும் நீர் எங்களை உயர்த்துகிற நேரத்தில் நாங்கள் ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே, எங்கள் நிலைகள் மாறும் என்று உம்முடைய வார்த்தை எங்களோடு பேசினதற்காக நன்றி அப்பா. சிறியவனும் எளியவனும் ஆண்டவரே, சிறியவன் எளியவன், எளியவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் பொய்த்து போவதில்லை, அது ஒருபோதும் நிறைவேறாமல் போவதில்லை. நம்பிக்கை இருக்கிறதப்பா. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில பல வேதனைகளோடு இந்த நாளை துவங்குவார்கள் எனில், இன்று மாலைக்குள் அத்துணை வேதனைகளும் மாறி சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவையும் பூரண ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் விடுதலையையும் உயர்த்தப்படுகிற அனுபவத்தையும் ஆண்டவரே நீர் தந்தருளும். வேதனைகள் நீங்கி சுகமாயிரு என்ற வார்த்தை நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஒருவரே எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.